பலனில்லா நேரத்தில் புது பலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையான ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய பலவீனத்தை குறித்து பேசிக் கொண்டிருப்பார்களானால் அந்த பலவீனத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பலமுள்ளவர்களாக காணப்பட ஒரு நாளும் முடியவே முடியாது. நாம் அறிந்ததான ஒரு அருமையான தேவனுடைய மனுஷன்தான் மோசஸ் ராஜசேகர் அவர்கள். அவருடைய சரீரமானது சொல்லன்னா பலவீனங்கள் அவருடைய வாழ்க்கையில் தாக்கப்பட்டிருந்தது. சிறுநீரகம் செயலிழந்தபடினால் அடிக்கடி இரத்த மாற்று சிகிச்சை செய்து கொள்வார்கள். உணவு சாப்பிட்டால் உடனே வாந்தி எடுத்து விடுவார்கள். அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு கடந்து செல்வார்கள். ஆனால் அந்த தேவனுடைய மனிதனுடைய வார்த்தைகளை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். அவர் எழுதினதான பாடல் வரிகள் மிகவும் அழகாக காணப்பட்டது. சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்கள், சேனைகளின் தேவனைப் போல் வீரர்கள் நாங்க, சவாலை சமாளி சாத்தானை நீ ஏமாளி, நாங்க பவுலை போலும் சவால் விடுவோம் சவாலை என்று சொல்லி மிகவும் அழகாக பாடல் வரிகளை எழுதி இயற்றினவர் அன்பான தேவனுடைய தாசன். தன்னுடைய பலவீனத்து மத்தியிலும் சாத்தானுக்கு சவால் விட்டு ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து முடித்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்கள் வருகிறதான பொழுது, சோர்வுகள் வருகிறதான பொழுது நாம் சோர்ந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். நீர் செய்த நன்மைக்காய் என்ன நான் செலுத்திடுவேன், என் ரட்சிப்பின் பாத்திரத்தை என் கையில் ஏந்தி இரட்சகா உம்மை தொழுவேன் என்று சொல்லி அவர் தொடர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார். பவுல் சொல்லுகிறது போல, நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறதான பொழுது ஒரு காரியம் நடக்கும். அளவில்லா தேவனுடைய கிருபையானது நம்முடைய வாழ்க்கையில முற்றிலுமாக மூடும். அப்பொழுது சோர்வுகளானாலும் சரி, பலவீனங்களானாலும் சரி, நம்மை தாக்குகிறதான பொழுது தேவனுடைய அந்த அளவற்ற கிருபை, அந்த மகிமையுள்ள கிருபை நம்மை நிலைநிறுத்தும், நம்மை பலப்படுத்தும், நம் முற்றிலுமாக அதை ஆட்கொள்ளுகிற ஒரு கிருபையாய் காணப்படுகிறது. இந்த கிருபை ஒவ்வொரு நாட்களும் உங்களை வழிநடத்தும்.
எனவே நான் கிறிஸ்துவுக்குள் பலமுள்ளவன் என்று தெய்வ சமூகத்தில் நீங்கள் அறிக்கை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில எல்லா பலவீனங்களும் முற்றிலுமாக மாறி உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புதிதான பலத்தை அவர் தந்து உங்களை பலப்படுத்துகிற தெய்வ ஆவியானவராய் காணப்படுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் மனதிலே நீங்கள் ஒரு அறிக்கை செய்து பாருங்கள். ஆண்டவரே, நான் பலமுள்ளவன். நீங்கள் ஒருவேளை பலனற்றவர்களாய் காணப்படலாம், ஆனாலும் தெய்வ சமூகத்தில் அறிக்கை பண்ணுங்கள், நான் பலமுள்ளவன், நான் பலமுள்ளவன், கிறிஸ்து என்னை பலப்படுத்துகிறார் என்று சொல்லி நீங்கள் அறிக்கை செய்து கொண்டே இருந்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை பலப்படுத்துவார். பலமுள்ள ஆவியானவர் உங்களை முற்றிலுமாக ஆட்கொண்டு உங்களை பலப்படுத்துவார். பலவீனத்தில் அவருடைய பலன் வாழ்க்கையிலே பூர்ணமாக விளங்கும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நாங்கள் பலனற்றவர்களாக இருந்தாலும் தகப்பனே, நீர் எங்களை பலப்படுத்துகிற ஒரு தேற்றரவாளனாக நீர் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற அப்படின்னு நமக்கு நன்றி செலுத்துகிறோம். சோர்வுகளின் மத்தியிலே அவிசுவாசமான வார்த்தைகளை உச்சரிக்காதவர்களாக, அப்பா நினைக்காதவர்களாக, நான் பலவீனத்திலும் பலம் உள்ளவனாய் காணப்படுகிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அறிக்கை செய்தது போல நாட்களை ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட அறிக்கை செய்து உம்முடைய பரிபூர்ணமான பலத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு வாழ யாவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யுங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என்னை நடத்திடுமே. பலனில்லா நேரத்தில் புது பலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே. திடனில்லா நேரத்தில் திடமனம் தந்து என்னை நீர் நடத்திடுமே. பலனில்லா நேரத்தில் புது பலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே. திடனில்லா நேரத்தில் திடமனம் தந்து என்னை நீர் நடத்திடுமே. பலன் தாருமே, பலன் தாருமே, உம்பலத்தால் என்னை நடத்திடுமே.